கோவை ஜே.சி.டி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்ற பத்தாவது பட்டமளிப்பு விழாவில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் தரவரிசையில் முதலிடம் பெற்று தங்கப்பதக்கம் பெற்ற மாணவி உட்பட முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பட்டம் பெற்றனர். கோவை பிச்சனூரில் உள்ள ஜே.சி.டி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் பத்தாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் சு. மனோகரன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் திருச்சி இந்திய தகவல் தொழில்நுட்ப கழக இயக்குனர் முனைவர் என்.வி.எஸ். நரசிம்மா சர்மா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழா பேருரையாற்றினார். இதில் ஃபுட் டெக்னாலஜி மாணவி ஷர்லி அண்ணா பல்கலைக்கழகத்தின் தரவரிசையில் முதலிடம் பெற்று தங்கப்பதக்கம் பெற்றார். மேலும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் தரவரிசையில் பெட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங் மாணவர் ஆஸ்ட்ரோ இரண்டாம் இடமும், ஃபுட் டெக்னாலஜி மாணவிகள் சினேகா வாசுதேவன் மற்றும் அருந்ததி ஷாபு ஆகியோர் மூன்று மற்றும் ஆறாம் இடம் பிடித்து கல்லூரிக்கு பெருமை சேர்த்தனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நரசிம்மா சர்மா தமது உரையில், இந்தியாவின் எதிர்காலத்தை உருவாக்குவது தொழில்நுட்பம் பயின்ற இளைஞர்களின் கையில்தான் உள்ளது என்று குறிப்பிட்டார். மக்களின் அன்றாட தேவைகளை கண்டறிந்து புதிய உத்திகளுடன் அவற்றை தயாரிக்கும் தொழில் முனைவோராக பட்டதாரிகள் உருவாக வேண்டும் என ஊக்குவித்த அவர், மாணவ மாணவிகள் வாழ்நாள் முழுவதும் கல்வியை தொடரவும் ஆய்வு மேற்கொள்ளவும் அறிவுறுத்தினார். இவ்விழாவில் கல்வி நிர்வாகத்தினர், அனைத்து துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் முன்னிலையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இளங்கலை மற்றும் முதுகலை பொறியியல் மற்றும் தொழில்நுட்பங்களை பெற்றனர்.